Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பார். இந்த மாதம் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு என்ன பண்ணுவார்னா, பாதிக்கு பிறகு அவர் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எப்பொழுதுமே ஆங்கில மாதம் என்றாலே சூரிய பகவான் இரண்டு ராசிக்குள்ள தன்னுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்படும். அப்போ இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்களாகிய 9 கிரகங்கள், இந்த 9 கிரகங்களுடைய சூழ்நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மிகப்பெரிய நன்மையான விஷயங்கள் அதிகமாக நடக்கப் போகிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் பல முயற்சிகள், பல விஷயங்களை எப்படியாவது நடத்தி காட்டணும், எப்படியாவது அதை முடித்து காட்டணுங்கிற ஆர்வத்தில் உங்களால் முடியாட்டி கூட பரவாயில்ல, முயற்சி பண்ணி முடித்து காட்டுவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையுடன் செயல்படுகிற ஒரு ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு வரும். நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களுமே மிக அற்புதமான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு காரியம் கைகூடுற அளவுக்கு கிரகநிலைகளில் இன்றைய மாதத்தில் இன்றைய செயல்பாடுகள் உங்களுக்கு அனைத்துமே கைகூடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். நம்மளால் முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோமே, சில சிக்கல்களை சில மன அழுத்தத்தில் நம்ம இருக்கோமே, அப்போ இதை இயக்க முடியாதோ அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்கள கூட இந்த மாதம் உன்னால் முடியும், உன்னுடைய திறமை இருக்குது, உனக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குங்கிறத கிரக ரீதியாக நீங்கள் மீண்டும் உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. அப்போ ஒரு அழுத்தம் இல்லாத ஒரு லைஃப், ஓகேவா? யாருடைய குறுக்கீடுகளும் இருக்காது. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் வந்து உங்களை யாராச்சும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். நீங்கள் நீங்களாக இருங்க. உங்களால் முடியாதுங்கிற எண்ணத்தை மட்டும் உள்ளே வந்து வர விடவே விடாதீங்க. உங்கள் மனசுக்குள்ளே வர விடவே கூடாது. ஏன்னா கிரகங்கள் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கனால நீங்கள் அதை இயக்கி கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு உண்மையாகவே ஒரு வெற்றிகரமான மாதமாக இருக்கும் என்பது உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் யாரெல்லாம் அரசாங்க பணியில் வேலை பார்க்குறீங்களோ அவர்கள் அனைவருக்குமே வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மேஷ ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்திருப்பார். அப்போ உங்களுடைய திறமை, உங்களுடைய அங்கீகாரம், உங்களுடைய செயல்பாடு எல்லாமே ஒரு மதிப்பு மிக்க செயல்பாடாக இருக்கும். சாதாரணமாக உங்கள்கிட்ட வந்து நெருங்கி பேசணும்னா பல பேர் யோசித்த காலம் மாறி இப்போ உங்களை ஈஸியாக வந்து உங்களை கேட்ச் பண்ணி அவங்க கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. இது மாய வலையா அல்லது ரியலாகவே கிரக ரீதியாகவே பாதிப்பா அப்படிங்கிற சிந்தனையில் தான் இப்போ நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சிந்தனை இனிமே உங்களுக்கு தேவையே இல்லை. யாருமே உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது எப்படி ஒரு சூழ்நிலையாக இருக்கட்டுமே, மந்திரங்களை சொல்லட்டும், இல்லை ஏதாவது ஒன்று செய்யட்டுமே, உங்களை கண்ட்ரோல் பண்ண இந்த மாதம் யாருக்கும் வாய்ப்பு இல்லை. அந்த காளை மாடு ஜல்லிக்கட்டில் எப்படி ஓடி துள்ளி குதித்து ஓடி தன்னுடைய வேகத்தை காட்டுமோ, எப்படி தன்னுடைய செயல்பாடை ஒரு வெற்றிகரமாக முடித்து காட்டுமோ, அதே மாதிரி தான் இந்த மாதம் நீங்கள் அப்படியே துள்ளி குதித்து உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடையும் நீங்கள் செய்ய போறீங்க. உங்களுடைய அங்கீகாரம் சூப்பராக இருக்க போகுது. இந்த மாதத்தில் வந்து இன்னொரு விஷயம், உங்களுடைய புதிய புதிய சிந்தனைகள் உங்களுக்கு வரும். இதை எப்படி செஞ்சால் வெற்றி பெறலாம், நம்மளுடைய தொழிலை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு என்ன, நம்ம கூட இருக்கவங்க நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க, அப்போ அவங்கள எப்படி நம்ம வந்து பயன்படுத்த முடியும், அந்த யுக்தி எங்கே, அந்த என்ன சொல்கிறேன்னா சூழ்ச்சி செய்தவர்களுக்கு நம்ம எப்படி அதுலேருந்து வெளியே வந்து அவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனை செயல்பாடுகள் உங்களுடைய முழு ஆற்றல் மூலமாக நீங்கள் செயல்படுத்துவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்குன்னு ஒரு இயற்கை குணம்னு சொல்லுவோம். நம்மளை யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, நம்ம நம்மளாக இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சமூக காலமாக உங்களை மற்றவங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை பல இடங்களில் நம்முடைய மேசராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே நடந்துக்கிறது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் யோசிக்க வேண்டியிருக்கு, என்னடா அது, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மளோட செயல்பாடு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்க வேண்டிய சூழ்நிலை கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம், இருந்திருக்கும். சரியா? ரெண்டையும் நம்ம சொல்லலாம். ஏன்னா சுய ஜாதகமும் இங்கே பேசும். ஓகேவா? இப்போ அதை தாண்டி இந்த மாதத்தில் உங்களுடைய முழு சிந்தனைகளை நீங்கள் செயல்படுத்தி உங்களுடைய முழு முழு திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வந்து பல நபர்களால் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமையும் செயல்பாடும் இருக்கப் போகிறது என்பது உண்மை. அதே போல் நம்முடைய மேச ராசி அன்பர்களை வெளிநாடுக்கு ஏதேனும் முயற்சி எடுக்கிறீங்க. பல தடவை முயற்சி எடுத்துட்டோம், வெளிநாடு போகணும் பல தடவை முயற்சி எடுத்தாச்சு. ஆனால் முயற்சியில் சரியான ஒரு தீர்வு கிடைக்கல, ஒரு குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா உறுதியாக இந்த செப்டம்பர் மாதம் மீண்டும் ஒரு முறை முயற்சி எடுங்க. கருதி அதாவது ஒரு நம்பிக்கையோட முயற்சி எடுங்க. உறுதியாக நீங்கள் வெளிநாடு போய் சந்தோஷமாக மிக மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நம்மளுடைய மேச ராசி அன்பர்களில் வெளிநாட்டில் தான் இருக்கேன், இந்த வெளிநாட்டில் எனக்கான ஒரு வேலை கிடைக்குமா, படிச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லை ஏற்கனவே வேலை பார்த்தேன், வேலையை விட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, இப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிங்கன்னா உறுதியாக உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு வேலை இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது உண்மை. இன்னொரு விஷயம் பார்க்கலாம். நம்மளுடைய குடும்ப பெண்களுக்கு, மேசராசி குடும்ப பெண்களுக்கு அதிகமான பொறுப்புகள் ஏற்படும். பொறுப்புகளை கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் பார்த்துருக்கீங்க, ஃபேமிலியில் இப்போ சமையல் டிபார்ட்மெண்ட்டும் பார்க்கிங்க, இல்லை ஒரு பலசரக்கு ஐட்டங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறது மட்டும்தான் பார்க்குறீங்க, ஒரு சில விஷயங்களை தான் பார்த்துக்கிறீங்கன்னா குடும்பத்தில் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே உங்களுடைய கணவருடைய அம்மாவோ அப்பாவோ அல்லது அவங்களுடைய உறவுகளில் யாரோ ஒருத்தவங்க பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல, நீங்கள் உண்மையாக இருந்தும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய திறமைகளை சோதிப்பதற்காக உங்களிடம் ஒப்படைப்பாங்க மிகப்பெரிய ஒரு முக்கியமான பொறுப்பு. அந்த பொறுப்பை நீங்கள் கரெக்டாக ஏற்றுக்கிட்டு நடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உறுதியாக உண்டு. நம்மளுடைய மாணவ செல்வங்கள் படிப்பில் ரொம்ப அக்கறை காட்டி நல்ல மாணவன், சிறந்த மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வண்டி வாகனங்களை போக மட்டும் கவனமாக போங்க.
கொஞ்சம் 8 போடுறேன் 10 போடுறேன்னு சொல்லி ரவுண்டு அடிச்சிங்கன்னா தேவையில்லாத ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு 10 போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஓகேவா? கவனமாக வண்டி வாகனங்கள் ஓட்டினா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுபோல் உங்களுடைய வண்டி வாகனத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய மகிழ்ச்சி அனைத்துமே நீங்கள் இயக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை பொறுத்தும் ஒவ்வொரு செயல்பாடுகளை பொறுத்தும் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு எந்த விதமான முயற்சிகளையும் தவறாமல் பண்ணக்கூடியவர்கள். விடாமுயற்சி அப்படின்றது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் மீண்டும் மீண்டும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை வாட்டி இவர்கள் அதுல தோல்விகளை கண்டாலும் சலித்து கொள்ளாமல் தன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்துகிட்டே இருந்து அந்த இலட்சியத்தை அடையக்கூடியவர்கள் நம்ம மேஷராசி என்பர்கள். அதே சமயத்துல இந்த ராசி என்பர்களுக்கு மட்டும்தான் தன்னம்பிக்கை அதிகம். எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்திருப்பாங்க. மேஷ ராசியில இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா இவர்கள் மாதிரி கஷ்டப்படக்கூடிய பெண்களை வேற எந்த ராசியிலையும் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த மேஷ ராசி பெண்கள் கொஞ்சம் வாழ்க்கையில அதிக அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் அதில் மீண்டும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. தொழில்ல மிக பெரிய உயர்ந்த வளர்ச்சியை அடையணும்னே ஒரு பிடிவாதமான ஒரு குணம் கொண்டு அந்த தொழிலை மிக நேர்த்தியாகவும் மிக அழகாகவும் கொண்டு செல்லக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். மேஷ ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த மேஷ ராசி. அப்படி இருக்கும்போது இந்த மேஷ ராசியில செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். அஸ்வினி நட்சத்திரம் கேது கிரகத்திற்கு உண்டான ஒரு நட்சத்திரம். அடுத்து பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது இந்த 4 கிரகங்களின் குணாதிசயங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ராசியில சூரியன் உச்சம் பெறதுனாலதான் இவர்கள் எப்போதுமே உயர்ந்த பதவியை, உயர்ந்த ஒரு இடத்தை, உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெறணும்னு மிக பெரிய அளவுக்கு ஒரு போராட்ட குணம் உடையவர்கள். அதே சமயத்துல இந்த ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த கேதுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும் அல்லாது மீதம் இருக்கக்கூடிய 2 நட்சத்திர அன்பர்களுக்குமே அந்த கேதுவினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். கேதுன்னு சொன்னாலே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் அந்த மேஷ ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிக பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த 4 கிரகங்கள் சொன்னேன் இல்லையா, செவ்வாய், கேது, சுக்கிரன், சூரியன், இந்த 4 கிரகங்களையும் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல நகர்றார். 7ஆம் இடத்துல நகரும் போது இதுவரைக்கும் தடைப்பட்ட தாமத திருமணங்கள் இந்த மாதத்துல மிகவும் துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த விரைவு திருமணங்கள், அவசர அவசரமாக ஒரு திருமணத்தை பார்த்து அவசர அவசரமாக ஒரு வரனை பார்த்து நம்ம திருமணம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதே சமயத்துல அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேதுவோடு சேர்ந்து இருக்கும் போது கண்டிப்பாக இந்த காலகட்டம் வழக்குகளில் இருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்துல முயற்சி பண்றீங்க அப்படின்னாலே அதிகப்படியான அவமானங்கள், தேவையில்லாத கெட்ட பெயர்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களின் மதிப்பை இளக்காரமாக சொல்லி காட்டக்கூடிய உறவினர்கள், இந்த அளவிற்கு அந்த திருமண ஏற்பாடுகள்ல மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை அனுபவித்த இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அந்த திருமண ஏற்பாட்டுல துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். சொத்து வழக்குகள்ல மிக அதிக அளவு பிரச்சனைகள், சொத்து வழக்குகள் மட்டுமல்லாது விவாகரத்து வழக்குகளையும் அதிகமாக சந்தித்த இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து அதிலிருந்தெல்லாம் விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நான் இந்த பதிவின் முன்னாடியே சொல்லியிருப்பேன், பெண்கள் மிக பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க இந்த ராசி பெண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுல மிக அதிகமாக விவாகரத்து வழக்குகளை சந்தித்த நபர்கள் இந்த மேஷ ராசி பெண்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான ஒரு தொடக்கம்ன்றது இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த சூரியனாகப்பட்டவர் அவருடைய சொந்த வீட்டிற்கே வந்து அந்த கேதுவனுடைய சேரும் போது தன்னுடைய வாழ்க்கையை பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு முழுவதுமாக நடக்க போகுது. உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதத்துல அந்த சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க புதிதாக வாழ்க்கையை தொடங்கி மறைந்த கால வாழ்க்கைகள் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா, கடந்த கால வாழ்க்கைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருமளவு மன வருத்தத்தை தந்ததே தவிர பெரிய பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கல, ஒரு நல்ல ஒரு பாசத்தை கொடுக்கல, நல்ல ஒரு நேசத்தை கொடுக்கல, அழகான ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. இது எல்லாத்தையுமே இழந்த இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த குடும்பஸ்தானாதிபதி 4ஆம் இடத்திற்குள்ள இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும்போது இந்த அழகான ஒரு வாழ்க்கையை இந்த ராசி என்பர்களுக்கு கட்டாயமாக உறுதியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமான ஒரு காலகட்டமும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய அந்த 5ஆம் இடத்துல சூரியன் கேதுவோட சேர்ந்து இருக்கும் போது வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் மிக பெரிய அளவு பொருளாதார வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போது. வெளிநாட்டுல இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு திறமை, இது எல்லாமே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுக்கு கடன்களும் உடல் நலம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் குறையக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமும், வண்டி வாகனம் இது போன்ற ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அதுல ஒரு முழு வளர்ச்சியுடன் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைய போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி பலன்கள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே 100% உங்களுக்கு உண்மையாக நடக்க போகுது. இல்ல உங்களுக்கு கெட்ட தசாபுத்தி பலன்கள் இருக்கு, ஒரு மறைவு ஸ்தானத்துல இருந்து தசாபுத்திகள் நடத்துது, இல்ல உங்களுக்கு ராகு திசை நடத்துது, இல்ல கேது திசை நடக்கிறது, கேது திசை சனி புத்தி, இந்த மாதிரியாக எல்லாம் ஒரு கெடுதலான ஒரு தசாபுத்தி இருக்கும் போது இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார தடைன்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த பொருளாதார தடையிலிருந்து நீங்க மீண்டு வர முடியுமா வர முடியாதான்ற ஒரு குழப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள், அதாவது இது போன்ற ஒரு விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அந்த கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான தகவல்களை மிகவும் துரிதமாக கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பணியில தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு நல்லது நடக்கும், சில பேருக்கு அது கெடுதலான பலன்களை கொடுக்கும். ஏன் கெடுதலான பலனை கொடுத்தது அப்படின்றத நம்ம ஆய்வு பண்றதுக்கு நமக்கு அது உதவியாக இருக்கும் உங்களுடைய ஒவ்வொரு பதிவும். அதனால இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.